பூர்ணமாகுதிம் ஜுகோத சமதா பிரஜாபதே ஸ்வாஹா.
அக்னிர்புத்தக ஸ்வாஹா சௌர்புத்தக ஸ்வாஹா ஓஷதி வனஸ்பதி கந்தர்வாப்சரஸ்ய ஸ்வாஹா.
வேதிர்புக்த ஸ்வாஹா. பிருத்திவீர்புக்த ஸ்வாஹா. அக்னிஜீர்ணம் யௌர்ஜீர்ணம் ஓஷதி வனஸ்பதி கந்தர்வா அப்சரஜீர்ணம்
வேதிர்ஜீர்ணம் பృథివీஜீர்ணம் சுமந்தாம் பரிகஷி கவியா கிருதேன சமாதித்யே சம்பரத்திஹி
சமித்ரேண விஸ்வேதே தேவே வித்யுமினோபயன் ஸ்வாஹா.
ஓம் பூ
ஆசீர்வாதம். இந்த கும்பாபிஷேகத்துல கலந்து கொண்ட எல்லாருக்கும் எம்பெருமானோட ஆசீர்வாதம். இருந்தாலும் இந்த கும்பாபிஷேகத்தோட பலன் கிடைக்கணும்னா நம்ம ஒண்ணும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். சில அன்பான வேண்டுகோள் இருக்கு நிறைய பக்தர்களுக்கெல்லாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இருக்கிற காலத்துல மூட நம்பிக்கையோட ஆதிக்கங்கள் தான் ஜாஸ்தி. பகவானோட சாஸ்திரங்களோ பகவான்ல நம்ம பக்தியா போற சூழ்நிலை மிக கம்மி. போற பக்கத்துல யாராவது ஏதாவது ஒண்ணு சொன்னா அதை பண்ணா நடக்கும்ன்ற மாதிரி அந்த மாதிரி மூட நம்பிக்கை தான் ஜாஸ்தி. இந்த மூட நம்பிக்கை எல்லாம் கும்பாபிஷேக தருணத்துல இருக்கக்கூடாது. இப்போ சில விஷயம் சொல்றோம், அது வந்து நாங்க எங்க போய் கும்பாபிஷேகம் பண்ணாலும் நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அதை சொல்றோம். அதை கடைபிடிக்கிறது பிடிக்காத உங்களோட கடமை. ஆனா விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் சொல்றோம். ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் எல்லாரும் ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்கும். பூசாரி இப்படி போங்க, பூசாரி இப்படி 5 பேர் இப்படி இருந்து
திருவருளை பெற ஆலய நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாசலபதி, அருள்மிகு ஸ்ரீ மது வீரு சுக்கம்மாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் பெருவிழா முன்னிட்டு நமது பட்டாச்சாரிய பெருமக்களால் யாகசாலை.
இந்த யாகசாலைக்கு மிக முக்கியமாக வெங்கடாஜலபதி சுவாமிக்காக நம்ம எல்லாரோட அன்புக்காக வந்து நடத்தி தந்த வெளிநாட்டு புகழ் மலேசியா, ஆஸ்திரேலியா, சவுத் ஆப்பிரிக்கா இந்த மாதிரி பல வெளிநாடுகள்ல கும்பாபிஷேகம் பண்ண ஓம் சக்தி, ஓம் சக்தி. இப்பொழுது கும்பங்கள் யாகசாலையிலிருந்து புறப்படுகிறது. தயவு செய்து கும்பங்கள் நடுவில் வரும்போது குறுக்க யாரும் வரக்கூடாது, கீழே விழுந்து கும்பிடக்கூடாது, கும்பத்தை தட்டக்கூடாது. ஒரு மாசமான பொண்ணு வயிற்றை பிடிச்சி அமுக்கினா என்ன வலிக்கும், அந்த வழி பகவானுக்கு வரும். அதனால கும்பங்கள் வரும்போது நம்ம பகவானை எந்த அளவுக்கு வாயை திறந்து கூப்பிடுறோமோ பகவான் வருவார். இந்த மூட நம்பிக்கை எல்லாம் இருக்கக்கூடாதுன்னா இத்தனை விளக்கங்கள்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதை எல்லாரும் தெரிஞ்சுட்டு பக்தி பூர்வமாக பகவான் ஆசீர்வாதம் கிடைக்க நீங்க எல்லாம் ஒத்துழைக்கணும் தான் நாங்க மிக மிக தாழ்மையோட வேண்டிக் கொள்வோம். இப்பொழுது மகா தீபாராதனை வாத்தியம்.
ஆங்காங்கே உள்ள பக்தர்கள் உங்களுடைய பொருட்களையும் உடைமைகளையும் கவனமாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாகவும் ஆலய நிர்வாகத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய குடமுழுக்கு பெருஞ்சான்று பெருவிழா இதோ கம்பம் நகரில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாசலபதி ஸ்ரீ மது வீர் சிங்கம்மாள் ஆலய அஷ்டமந்திர மகா கும்பாபிஷேக பெருஞ்சாண்டு பெருவிழா முன்னிட்டு பக்த கோடி பெருமக்களுக்கு நமது பட்டாச்சாரிய பெருமக்களால் யாகசாலை பூஜை வைத்து பூஜை செய்யப்பட்ட சங்கு சக்கர நாமம் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ மது வீர சிங்கம்மாள் திரு கோயில் பெயர் பொறிக்கப்பட்ட ஐம்பொன் எந்திரம் யாகத்தில் வைத்து உருவேற்றப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது.
பக்தர்கள் அனைவருக்கும் மிக மிக ஒரு அன்பான வேண்டுகோள். இங்க உங்க திருவிழானாலே கூட்டங்கள் நிறைய தான் உண்டு. எல்லாரும் சொந்த பந்தம் விட்டு கொடுக்காம கலந்துக்கிறீங்க. ஆனா இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா மேல அதிகமா யாரும் ஏற முடியாது. அதனால உங்கள் அனைவருக்கும் சார்பாக 5 பூசாரிகள் மேல கோபுர கலசத்துக்கு வராங்க. அவர்கள் மட்டும் போதும், வேற யாரும் மேல அதிகமா ஏற வேண்டாம்.
தயவுசெய்து மேலே முக்கிய பெருமக்கள் யாரும் மேல போக வேண்டாம், கூட்டம் அதிகமா இருக்கு. தயவு செய்து பக்தர்கள் அதுபோல இந்த அருள்மிகு ஸ்ரீ மதுவீர் சிங்கம்மாள் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாசலபதி ஆலய கும்பாபிஷேக பெருவிழா முட்டி வழங்கப்படக்கூடிய யாகத்தில் வைத்து பூஜை செய்யப்பட்ட ஐம்பொன் எந்திரம் யாகசாலை முன்னால கொடுப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் தாங்கல.
பெண்கள் தாங்கல. TN 60 S 7998 என்ற வாகனம் MST கடையில இடைஞ்சலா இருக்கு. அந்த வண்டியை போய் அந்த வண்டியினுடைய உரிமைதாரர் வந்து எடுத்து அப்புறப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். TN 60 S 7998 என்ற வண்டி போக்குவரத்துக்கு இடையூறாக உள்ளதால் அந்த வண்டியினுடைய உரிமையாளர் அந்த வண்டியை உடனடியாக அப்புறப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
யாகசாலைக்கு முன்பாக ஸ்ரீ மதுவீர் சிங்கம்மாள் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாஜலபதியுடைய திருக்கோவில் குடமுழுக்கு பெருவிழா முன்னிட்டு சங்கு சக்கர நாமம் சுவாமியுடைய திருவுருவம் பொறிக்கப்பட்ட நமது கும்பாசி தேவி முழுவதும் பொறிக்கப்பட்ட ஐம்பொன் எந்திரம் யாகத்தில் வைத்து உருவேற்றப்பட்டு பக்தர்களுக்கு தற்போது யாகசாலைக்கு முன்பாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது இன்று, அதாவது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய மகா கும்பாபிஷேக பெருவிழாவிலே மட்டும் வழங்கப்படக்கூடியது. இன்று நமது
ஓம் போஹ ஸ்ரீ பகவதாக்யாः பகவதி திவ்யரூப ஸ்ரீமன்னாராயண பிரீத்தர்த்தம் பூர்வோக்த சங்கல்பத பிரகாரேண ஸ்ரீ வெங்கடாசலபதி மதுவீர சிக்கமாகாலே கும்பாபிஷேக சுபமுகூர்த்தகாலே கும்பாதி விமான சம்பிரோக்ஷித விமான ஆவாகன கும்ப பூஜாஞ்ச கும்ப சமாரோபண பூஜாஞ்ச பிறகு ஓம் பூர்பவ சுவஹ தத்வ வரேண்யம் பர்கோ தேவஸ்ய யோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் இதம் விஷ்ணுர்விசக்ரமே திரேதாசுரே சமூகமஸ்ய பாகம் சுரே ஸ்ரீமாதேவா ध्यायामि. इदं विष्णुर्विचक्रमे त्रेधावागयामि. ஓம் சததாரகரண்மயம் சோமமாசாசரதத்வானசதீனஜே பக்ஷிராஜமாவாகயாமி பக்ஷிராஜமாவாகயாமி பக்ஷிராஜமாவாகயாமி. ஓம் சததாரகரண்மயம் சோமமாசாசரதத்வானசதீனஜே பக்ஷிராஜமாவாகயாமி பக்ஷிராஜமாவாகயாமி பக்ஷிராஜமாவாகயாமி. ஓம் சததாரகரண்மயம் சோமமாசாசரதத்வானசதீனஜே பக்ஷிராஜமாவாகயாமி பக்ஷிராஜமாவாகயாமி பக்ஷிராஜமாவாகயாமி. ஓம் அதோ தேவாவந்தனோ யதோ விஷ்ணுர்விசக்ரமே ததோ வியாம் சப்ததாமதிः இதம் விஷ்ணுர்விசக்ரமே திரேதாந்த தேவதம் சமூட்டமஸ்ய பாகம் சுரே த்ரீணி பதாவிசக்ரமே கும்பாபிஷேகார்ய விமான சர்வதேவதா சக்தி அபிவர்த்திய காமக்குல ஒக்கலிக்கர்காவு ஏண்டார் குல தாயிகான ஜனித் வசுந்தல சர்வ குடும்பான மங்கள அபிவிருத்த பிரார்த்தன மகாமந்திர ஜபங்கரகே. ஓம் அதோ தேவாமந்தனோ யதோ விஷ்ணுர்விசக்ரமே ததோ வியாம் சப்ததாமதிः இதம் விஷ்ணுர்விசக்ரமே திரேதாந்த தேவத சமூட்டமஸ்ய பாகம் சுரே த்ரீணி பதாவிசக்ரமே விஷ்ணுர் கோபா ஹதாஹ்யः ததோ நர்மாதாரயன்னே விஷ்ணோ கர்மா.
எல்லாரும் அவளோட எதிர்பார்க்கக்கூடிய கும்பாபிஷேக நேரம் பகவானோட ஆசீர்வாதத்திலையும் உங்க எல்லாரோட ஒத்துழைப்பிலையும் இப்பொழுது மகா கும்பாபிஷேகம். குலவ போட தெரிஞ்ச எல்லாரும் குலவ போடலாம், தெரியாத எல்லாரும் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் சொல்லலாம். அம்பாள பிரார்த்தனை பண்ணா ஓம் சக்தி பராசக்தி சொல்லலாம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் இந்த ஒரு 5 நிமிட பாக்கியத்தை நம்ம பார்க்கிறோம். அதோட பலன் இந்த கோவிலை பாத்தியப்பட்ட காமங்குளம் உங்களுக்கு காப்பு ஏந்தார்கள் தாய்வி ஜனிப்பசு குழுவில் உள்ள குடும்பத்தார்கள் அனைவருக்கும், இந்த கலந்துருக்க பக்தர்கள் அனைவருக்கும், பிறந்து விட்ட பிள்ளைகள், தாய்மாமாக்காரர்கள், சம்பந்தக்காரர்கள், கம்பத்தில் உள்ள அனைத்து பக்தர்களுக்கும் பகவானோட ஆசீர்வாதத்தில் வாழ்வின் நலமும் பலமும் சகல சௌபாகியமும் அஷ்ட ஐஸ்வர்யங்களோட நீங்கெல்லாம் நிறைந்திருக்க உங்க எல்லாரோட பிரார்த்தனையை முன்வைத்து வேண்டுதலையும் முன்வைத்து இப்பொழுது கும்பாபிஷேகம் எந்த அளவுக்கு பகவானை நம்ம கும்பிடுறோமோ அந்த அளவுக்கு பகவான் இங்க தரிசனம் கொடுப்பார். அதனால எல்லாரும் சொல்ல வேண்டி சொல்லுங்க, சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். எல்லாரும் சொல்ல சொல்லுங்க. இப்ப எவ்வளவு கூட்டம் இருக்க, சத்தமே இல்லையா? கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. எல்லாரும் கையை குப்பி உங்க வீடுகள்ல என்னென்ன வேண்டுதல் இருக்கோ பிரார்த்தனை பண்ணுங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கும்பாபிஷேக நேரத்தில் நம்ம பிரார்த்தனை பண்ணோம்னா சகல சௌபாக்கியத்தோட எல்லா காரியங்களும் எல்லாருக்கும் சிறப்பா நடக்கும். பகவானோட ஆசீர்வாதம் உங்க எல்லாரோட ஒத்துழைப்பிலையும் மகா கும்பாபிஷேகம் சகல வாக்கியம்.
அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாசலபதி ஸ்ரீ மதுவீர சிக்கம்மாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக திருவிழாவானது இதோ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்த கோடி பெருமக்களும் சுற்று வட்டார நகர்வாழ் பொதுமக்களும் கும்பாபிஷேக விழாவினை கலந்து கொண்டு ஸ்ரீ மதுவீர சிக்கம்மாளுடைய சுவாமியுடைய திருவருளை பெற விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறார்கள். பல புண்ணிய நதிகளிலிருந்து எடுத்து வரப்பட்ட புனித தீர்த்தமானது 4 காலமாக யாகசாலையில் வைத்து பூஜை செய்யப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலையிலிருந்து கடம் புறப்போனாகி இதோ கும்பாபிஷேகம் பெருஞ்சாந்து பெருவிழா விமான கும்பாபிஷேகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் பொறுமை காத்து அமைதி காத்து கும்பாபிஷேக விழாவிலே கலந்து கொண்டு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாசலபதி எல்லாம் குலம் போடுங்க, குலம் போடுங்க, பெண்கள் எல்லாம் குலம் போடுங்க. மதுவீர சிக்கமாருடைய அருள் பெற்று பல்லாண்டு வாழ விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கப்படுகிறார்கள். அதுபோல புனித தீர்த்தமானது அனைவருக்கும் தெளிக்கப்படும். ஒருத்தருக்கு ஒருத்தர் இடிச்சுக்கிறாங்க. பொறுமை ரொம்ப முக்கியம். பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். புனித தீர்த்தமானது அனைவருக்கும் தெளிக்கப்படும். விரிவான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கோயில் பக்கத்துல தீர்த்தம் தீர்த்தம் வாங்கணுங்க அப்படியே யாகசாலை பக்கம் வந்துருங்க. அப்பதான் உங்க பின்னால இருக்கவங்க போய் தீர்த்தம் வாங்குறது ஈஸியா இருக்கும். ஏன்னா கூட்டம் அதிகமா இருக்கனால தீர்த்தம் வாங்குங்க அப்படியே வெளியேறி யாகசாலை பக்கம் வந்துருங்க. அதனால பின்னால இருக்கவங்க போய் தீர்த்தம் வாங்குறதுக்கு ஈஸியா இருக்கும். ஒத்துழைப்பு கொடுங்க. நிர்வாகத்துக்கும் காவல்துறைக்கும் நமது பட்டாச்சாரிய பெருமளுக்கும் ஒத்துழைப்பு நல்கி கும்பாபிஷேகம் சிறப்பிக்குமாறு நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல புனித தீர்த்தம் தெளித்தவுடன் யாகசாலைக்கு முன்பாக அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாஜலபதி மதுவீர சிக்கம்மாளுடைய திருக்கோவில் கும்பாபிஷேக தேதி முகவரி பொறிக்கப்பட்டு சங்கு சக்கர நாமம் பொறிக்கப்பட்டு யாகசாலையில் வைத்து பட்டாச்சாரிய பெருமக்களால் உரியேற்றப்பட்டு யாகசாலையில் வைத்து பூஜை செய்யப்பட்ட ஐம்பொன் எந்திரம் பக்தர்களுக்கு வழங்கப்பட யாகசாலைக்கு முன்னால வழங்கப்பட இருக்கிறது. இதோட மஞ்சள், குங்குமம், திருமாங்கல்யங்கர் மற்றும் சாமியுடைய உருவம் பொறிக்கப்பட்ட ஐம்பொன் எந்திரம் யாகசாலையில் வைத்து பூஜை செய்யப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. தீர்த்தம் தெளிச்ச பின்னால யாகசாலைக்கு முன்னால பக்தர்கள் வரிசையா வந்தாலே கொடுப்பாங்க. ஏன்னா கூட்டம் அதிகமா இருக்கு. தயவு செய்து வரிசையாக யாகசாலை வந்து பெற்றுக்க. தீர்த்தம் வாங்கினவங்க யாகசாலை பக்கம் வந்துருங்க. பின்னால இருக்கவங்க அப்பதான் தீர்த்தம் வாங்க முடியும். அனைவருக்கும் இந்த ஐம்பொன் எந்திரம் சாமி படம் போட்ட அந்த எந்திரம் வந்து உருவேற்றப்பட்டு இன்று மட்டும் வழங்கப்படும். பக்தர்கள் இதை பயன்படுத்திட்டு யாகசாலை வந்து பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதை உங்களுடைய இல்லங்களுக்கு எடுத்து சென்று பூஜை அறை, பணப்பட்டகம், தொழிற்சாதனம் ஆகிய இடங்களை வைப்பதால் நமது இல்லங்கள் அனைத்து தோஷங்களும் விலகும். ஆகவேதான் கும்பாபிஷேக சர்வசாதகம் அவருடைய திருக்கரங்களால் யாகத்தில் வைத்து பூஜை செய்யப்பட்டு வழங்கப்படுகிறது. மீண்டும் சொல்றேன், தீர்த்தம் வாங்கினவங்க தீர்த்தம் தெளிப்பாங்க. தெளிச்ச பின்னால வாங்கினவங்க அப்படியே யாகசாலை பக்கம் வந்துருங்க. அப்பதான் பின்னால இருக்கிறவங்க தீர்த்தம் வாங்க முடியும். உங்களுடைய பொருட்களை கவனம் பார்த்துங்க, தங்க நகைகளை கவனம் பார்த்துங்க, மணி பெருசு, குழந்தை செல்வங்கள் ஆகியவற்றை மிக கவனமா பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக தெரிவிக்கப்படுகிறது. விமான கும்பாபிஷேகம், கோபுர கும்பாபிஷேகமானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய குடமுழுக்கு பெருவிழா கம்பம் நகரிலே எழுந்து அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு பிரசன்ன வெங்கடாசலபதி ஸ்ரீ மதுவீர சிக்கமார் ஆலய குடமுழுக்கு பெருஞ்சாந்து பெருவிழா, குடமுழுக்கு நன்னீராட்டு பெருஞ்சாந்து பெருவிழா இதோ சீரும் சிறப்புமாக விமான கும்பாபிஷேகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பிரஜாவான் சர்வான் பவதி ய ஏவம் வேத யோ ஆயதனவான் பவதி. தாமூல ஒத்தலிங்கர் காப்பி ஏகார சமுதாயத்துக்கான ஸ்ரீ மதுவீர சிக்கமால் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமினே நம. வெங்கடாசலபதி பரபிரம்மனே நமோ நமஹ. மகாதீபாராதனை.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஸ்ரீ மதுவீர சிக்கம்மாள் வெங்கடாசலபதி பரபிரம்மணே நம. அமுங்குல ஒக்கலிகர் ஏங்காதிகள் ஜனிப்பது ஸ்ரீ வெங்கடாசலபதியாலய மங்கள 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 அதிருத்த கற்பூர நீராஞ்சன தீபம் சூரிய மங்கள தேவதாய நம. கற்பூர நீராஞ்சன தீபம். எல்லாரும் அண்ணே தீர்த்தம் ஒரு நிமிஷம் இருங்க. அண்ணே தீர்த்தம் தெளிக்கிற இருங்க. கலச தீர்த்த உடனே தீர்த்தம் தெளிக்க இருங்க. தீர்த்தம் தெளிக்க 5 நிமிஷம் நில்லுங்க. நான் வந்து தீர்த்தம் ஊற்றின பேர் தெளிங்க.
தயவுசெய்து உங்களுடைய குறிப்பாக பெண்கள் தாங்கள் அணிந்திருக்கும் தங்க நகைகளையும் உடைமைகளையும் மிக கவனமாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக தெரிவிக்கப்படுகிறது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய குடமுழுக்கு பெருஞ்சாந்த பெருவிழா இதோ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் புனித தீர்த்தமானது தெளிக்கப்படும். தீர்த்தம் ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சுக்காங்க. விரிவான ஏற்பாடு, சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நம்மளுக்கு தீர்த்தம் கிடைக்காது யாருமே நினைக்க வேண்டாம். சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. தீர்த்த வாங்கணுங்க அப்படியே கோயிலுக்கு யாகசாலை பக்கம் வந்துருங்க. அப்பதான் பின்னால இருக்கவங்க தீர்த்தம் வாங்க முடியும். ஒன்னும் அவசரப்பட. அது போல யாகசாலைக்கு முன்னால நமது பட்டாச்சாரிய பெருமக்களால் யாகசாலை பூஜை வைத்து பூஜை செய்யப்பட்ட ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாசலபதி, ஸ்ரீ மதுவீர சிக்கம்மாள் மற்றும் மகாலட்சுமியுடைய உருவம் பொறிக்கப்பட்ட ஐம்பொன் வெண்கிரம் யாகசாலைக்கு முன்னால பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. தற்போது மஞ்சள், குங்குமம், திருமாங்கல்ய கயிறு மற்றும் பிரசாத பையோடு சுவாமியுடைய சங்கு சக்கர நாமமானது பொறிக்கப்பட்டு ஸ்ரீ மதுவீர சிக்கம்மா திருக்கோவில் மகா கும்பாபிஷேக பெருவிழா கம்பம் என்று பெயர் பொறிக்கப்பட்டு வைக்கப்பட்டு யாகத்தில் வைத்து உருவேற்றப்பட்டு வழங்கப்படுகிறது. இதை பக்தர்கள் பயன்படுத்தி வாங்கி உங்களுடைய இல்லங்களுக்கு எடுத்து சென்று பூஜை அறை, பணப்பெட்டகம், தொழில் ஸ்தாபனம் ஆகிய இடங்களை வைப்பதால் நமது இல்லங்கள் அனைத்து விதமான தோஷங்களும் விலகும் என்பது ஐதீகம். ஆகவேதான் யாகசாலை பூஜை வைத்து பூஜை செய்யப்பட்டு வழங்கப்படுகிறது. வரிசையா வந்து வாங்கிக்கங்க. கூட்டம் அதிகமான கூட்டம். தயவுசெய்து கோயில் நிர்வாகத்துக்கும் காவல்துறைக்கும் ஒத்துழைப்பு நல்கி வரிசையாக சென்று முக்கியமாக பொறுமையாக இருந்து சுவாமி தரிசனம் செய்து ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாசலபதி, ஸ்ரீ மதுவீர சிக்கமாருடைய அருள் பெற்று செல்லுமாறு விழா கமிட்டி சார்பாகவும் காவல்துறை சார்பாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பக்தர்கள் உங்களுடைய உடைமைகளையும் பொருட்களையும் கவனமாக பார்த்துக் கொள்ளுமாறு.